Hi hello everyone, welcome to A2K_lifestyles. இன்றைக்கி இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் இருக்குங்க. இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் ஒரு வீடியோ அட்டாச் பண்ணுறேன், அதை பாருங்கள். இந்த வீடியோ ஏன் நான் அப்லோட் பண்ணுறேன்னா, சத்தியமாக என்னோடய தற்பெருமை பேசிக்கிறதுக்கோ இல்லை பெருமை அடிச்சுக்கிறதுக்கோ கண்டிப்பாக இல்லைங்க. இது வந்து இந்த ட்ரஸ்ட்லேருந்து எனக்கு தீபாவளி அப்போவே ஃபோன் பண்ணி கால் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ சத்தியமாக அப்போ எனக்கு வாய்ப்பு இல்லை. அதுவே எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக உறுத்தலாக இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னோடய பிறந்தநாளை வச்சு ஒரு ரீசனாக வச்சு இந்த ட்ரஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சதை நினச்சி எனக்கு அவ்வளோ மனசு திருப்தியாக சந்தோஷமாக இருக்குங்க. நான் பண்ணினது ரொம்ப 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 சின்ன உதவி தான், ஒரு வேளை சாப்பாடு தான். அது என்னென்னா, சில்ட்ரன்ஸ் ட்ரஸ்ட்டுன்னு ஒரு ட்ரஸ்ட் இருக்குங்க. இங்கே வந்து 88 குழந்தைங்க இருக்காங்க. அதில் வந்து 18 கை குழந்த இருக்குது. மற்றவங்க கொஞ்சம் பேர், பாதி பேர் ஆட்டிசம் பேபிஸ், மற்றவங்க நார்மல் பேபிஸ். இவங்க எல்லாருக்குமே ஒரு சாப்பாடோ இல்லை படிப்பு செலவுக்கோ இல்லை ட்ரெஸ்ஸுக்கோ ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஒரு வேளை சாப்பாடுக்கு தான் என்னால் இப்போதைக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சது. இந்த வீடியோ ஏன் நான் அப்லோட் பண்ணேன்னா பெருமை பேசிக்கிறக்கா இல்லைங்க. இதை பார்க்குற, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது இந்த ட்ரஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுவேன். ரொம்ப இல்லைங்க, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்புங்க. ஒரு வேளை சாப்பாடோ இல்லை அவங்கள ட்ரெஸ்ஸுக்கோ இல்லை அவங்க முக்கியமாக அவங்க படிப்புக்கோ நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுவேங்க. அதுக்காக தாங்க அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணேன். இது யாருக்காவது ஃபோன் நம்பர் வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் கால் பண்ணி ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். அதுக்காக தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், வேறு எதுக்காகவும் இல்லை.
ஹாய் குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். My dear குட்டீஸ், நம்மளுடைய கவிதா மேமுக்கு இன்று பிறந்த நாள். நம்ம மேம் என்ற போல் என்றும் சந்தோஷத்தோடு இருக்கணும். வாழ்வில் நினைக்கக்கூடிய காரியங்கள் வெற்றியடைந்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் அவங்க குடும்பத்தினர் கூட சந்தோஷத்தோடும் நீண்ட உடலுள்ள ஆரோக்கியத்தோடு இருக்கணும். மேம் செய்யக்கூடிய எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் அதிக இன்கம் பெற்று அவங்க சந்தோஷத்தோடும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். கவிதா மேமுக்காகவும் அவங்க குடும்பத்தில் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்காகவும் நம்ம எல்லாரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கவிதா மேமுக்காக நம்ம சார்பாகவும் அவங்க குடும்பத்தினர் சார்பாகவும் மனமார்ந்த பர்த்டே விஷ் சொல்லிக்கலாம் மேடம் my dear குட்டீஸ்.
இதை விட பெரிய ஆசீர்வாதம் என்னங்க வேணும்? ஊரில் உள்ள எல்லா சாமியும் ஒன்றா சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஒரு திருப்தி சந்தோஷம் இருக்குங்க. கண்டிப்பாக முடிஞ்சால் நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாராவுக்கா நம்பர் தேவைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் நம்பர் சென்ட் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள்.